ஒருத்தர் அப்ளிகேஷன் போட்டு ஒருத்தர் வேலைக்கு போனால் கூட.
எம்.கே.தியாகராஜ பாகவதர் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு திருச்சியிலே மணிமண்டபத்தினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்திருக்கின்றார்கள். திறந்து வைத்து சிறப்பு செய்ததற்காக தமிழ்நாடு விஸ்வகர்ம நண்பர்கள் நலச்சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவருடைய பிறந்த நாளான இன்று அவரை போற்றுகின்ற வகையில இந்த நிகழ்ச்சியை செய்தது எங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல நிகழ்வு. அவர்
விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்துள்ள திரு பிச்சாண்டி ரத்னகுமார் அவர்களுக்கு செயலாளர் அவர்கள் மரியாதை.
இங்க அப்படி திரும்பி பாருங்கப்பா. இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஜெகதீசன் அவர்கள் இது மாதிரி ஒரு நமக்கு அதிகமான ஒரு நினைவூட்டல் கொடுத்துட்டே இருக்கணுன்றதுக்காக ஒரு மகிழ்ச்சியான தருணம் இந்த நேரம்.
மற்றும் தினமலர் புகைப்பட கலைஞர்கள் வந்திருக்கிறார்கள். உண்மையிலேயே இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வினை செய்தியாக்க வேண்டும் என்கின்ற உணர்வோடு அவர்கள் வந்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது, பாராட்டத்தக்கது. இந்த பாருக்குள்ளே நல்ல நாடு, பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு என்று விடாமல் காந்தியை போலொரு சாந்த ஸ்வரூபனை காண்பதும் எளிதாமோ, மகா போலொரு சாந்த ஸ்வரூபனை காண்பதும் எளிதாமோ என்ற ஒரு அற்புதமான வரிகளை இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக, இந்த நாடு சுதந்திரம் பெற வேண்டும் என்பதற்காக, இந்த சுதந்திர இந்தியாவாக மாற வேண்டும் என்பதற்காக பாடல்களை பாடியவர் தான் நமது அன்றே பாடியவர் திரு எம்.கே.தியாகராஜ பாகவதர். அவருக்கு பல ஆண்டு காலம் மணிமண்டபம் எழுப்பி செய்ய வேண்டும் என்று நாம் முயற்சி எடுத்திருந்தாலும் கூட இன்றைக்கு பொறுப்பில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசாங்கமானது உரிய முயற்சிகளை மேற்கொண்டு நேற்றைய முன்தினம் அவருக்கான மணிமண்டபத்தினை திறந்து வைத்திருக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். அவர்களுக்கு நமது விஸ்வகர்ம நண்பர்கள் நலச்சங்கத்தின் சார்பாகவும் நமது விஸ்வகர்ம கைவினைஞர்கள் சங்கத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியினை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு
சரிண்ணா, நீங்க போடுங்க.
அப்படியே கொஞ்சம் பேச மாட்டேன் சார். அப்படியே இருங்க சார். சார் அப்படியே இருங்க சார். ஓகே.